உன் விதி மாறிவிட்டது என் தங்கமே. இத்துணை காலமாக சங்கடப்பட்டும் சஞ்சலப்பட்டும் இருந்த என் குழந்தை முன்னேற்றத்தின் பாதைக்கு அடியெடுத்து உன் வெற்றியை தீர்மானிக்கும் நேரத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றார். நல்லதொரு முடிவை எட்டக்கூடிய நேரத்திலும் காலத்திலும் இருக்கும்போது நீ எதை நினைத்தும் மனம் வருந்தாதே. நீ நினைக்கின்றாய் நாம் அனைத்து இடங்களிலும் பேசி ஜெயித்து விடலாம் என்று. அதுவல்ல வாழ்க்கை. சில இடங்களில் மௌனமாக இருந்துதான் நாம் சாதிக்க வேண்டிய விஷயத்தை சாதிக்க வேண்டியதிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது அதற்கான நேரமும் காலமும் இடமும் சூழலும் அறிந்து பேசித்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. ஆனால் பேச வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக பேசுவதை நீ தவிர்த்து விடாதே. அது உனக்கான உரிமையை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. என் பிள்ளை எப்பொழுதும் அன்போடு என்னை நினைத்து கொண்டு இருக்கும்போது உன் வெற்றிக்கான நேரத்தை நான் தராமல் இருப்பேனா? அனுதினமும் இந்த தாயை வணங்கி நீ கேட்ட பிறகு மடியேந்தி கேட்டதை மனமிறங்கி தராமல் இருப்பேனா? என் பிள்ளையே, நான் உனக்கென்று ஒரு வழி அமைத்து விட்டேன். உன் சுமைகள் அத்துணையும் எனக்கு நான் பாரமாக ஏற்றுக்கொண்டதால் இனி எடுத்து வைத்த அடிகளில் உனக்கு நியாயத்தையும் தர்மத்தையும் வழங்கி நீ நினைக்கின்ற வாழ்க்கையை நீ நினைக்கின்ற மாதிரியே நீ நேசிப்பவர் என்ன நினைக்க வேண்டும் என்று நினைத்தாயோ, நீ நேசிப்பவர் உனக்கு என்ன தர வேண்டும் என்று நினைத்தாயோ அதை தருவதற்காகவே இங்கு வந்து கொண்டு இருக்கின்றார். இன்று மட்டுமல்ல, என்றென்றும் உனக்கு எந்த விதமான தீங்கையும் எவராலும் இழைக்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையை பார்த்து கொள்வதற்காகத்தான் இந்த வாராகி நான் வழிவந்து கொண்டு இருக்கின்றேன். இனி சற்றும் யோசிக்காதே. உன் மன நிம்மதியை பெறும் வகையில்தான் உன் வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். இங்கு யாராலும் எவராலும் உனக்கு சூட்சமத்தை கொடுக்கவே முடியாது. சூழ்ச்சி வலைகளில் திட்டி தீர்த்து கொண்டு இருக்கின்றாய். எல்லாவற்றுக்கும் நீ தயாராகிவிட்டாய். எதிர்நீச்சல் போட்டு போராடி போராடி வாழ்க்கை வெறுத்து விட்டதோ என்று நினைக்க வேண்டாம். ஒரு கட்டத்தில் உன் முன்னேற்றத்தை உனக்கான வெற்றியை நானே தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகு மற்றவர்கள் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது? உன் மனபாரத்தை குறைப்பதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் உன்னுள்ளே வந்து இருக்கின்றேன். உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கும் போதெல்லாம் சற்று நீ அங்கு நகர்ந்து கொண்டே இரு. அந்த நேரத்திலே என் நாமத்தை மட்டும் உச்சரித்து கொண்டே இரு. என்னை மட்டுமே நினைவில் கொண்டு வா. மற்றவையை நான் பார்த்து கொள்கிறேன். என் பிள்ளையே, நான் உனக்கு எதுவும் தரவில்லையே என்று நினைக்க வேண்டாம். நீ நேசிப்பவர் உன்னை பற்றி என்ன நினைக்கின்றார் என்றுதானே உன் மனம் கதி கலங்கி கொண்டு இருக்கின்றாய். இதோ நீ நேசிப்பவர் உனக்கான வாழ்க்கையில் உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்கும் மகிழ்ச்சியை தருவதற்கும் தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றார். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த தாயின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையும் பக்தியையும் மட்டும் நீ வீணடிக்காமல் இருந்து பார். உனக்கு நல்லது செய்வதற்கு இந்த தாயே துணை கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் யோசிக்காதே. உன் சந்தோஷத்தின் தருணத்தை வழிகாட்டுவதற்கு இந்த வாராகியை நான் வந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக தங்கமே மனமுடைந்து போகின்றாய்? மனையுடைந்து போகும் தருணத்தில் எல்லாம் இந்த தாயின் நாமத்தை மட்டுமே சொல்லி கொண்டு இரு. என் நாமம்தான் உனக்கு வழிகாட்டி கொண்டே இருக்கும். உன்னை ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நான் முன்னேற்றத்தின் பாதைக்கு எடுத்துரைத்து எடுத்துரைத்து உன்னை நல்வழி காட்டுவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் பயப்படவும் பதற்றப்படவும் வேண்டாம். எந்த நேரத்திலும் மாற்றங்கள் நடக்கலாம். அந்த மாற்றங்களை நீ மனதார ஏற்றுக்கொள்ள பழகு. எது ஆகுமோ ஏது ஆகுமோ என்று எண்ணிக்கொண்டு நீயே உன்னை வருத்தி கொண்டு இருக்காதே. வரும் மாற்றத்தினால் நல்லது நடக்கும் என்றுதானே இந்த தாயை நம்பி வந்து கொண்டு இருக்கின்றாய். அதை நீயும் நம்பிக்கொள்ள தயாராக இரு. உன் மனதளவில் நேர்மறையான சிந்தனைகளை மட்டுமே வளர்த்துக்கொள். நான் சொல்வதை கேள். உன்னுடைய நல்ல மாற்றத்திற்காக நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்ததை உன்னுடைய வாழ்க்கையில் நான் அதிசயத்தை நடத்துவதற்காக வந்திருக்கின்றேன். எதை நினைத்தும் வருந்தாதே. நான் உன்னோடு இருந்து உன் வேலையை முடித்து தருவதற்காக நான் உன் வாழ்க்கையில் வந்திருக்கும் போது நீ எதற்காக மனதில் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? இப்படி இருந்தால் என்னாகுமோ, அப்படி இருந்தால் என்னாகுமோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். நான் உன்னை உயர்வடைய செய்வதற்கு வந்திருக்கும் போது நீ சற்றும் தாமதித்து கொண்டு இருக்காதே. உன் மனதில் இருப்பதை நான் அறிந்துவிட்டும் புரிந்துவிட்டும் வந்த பிறகும் எதற்காக தங்கமே மனதிற்குள் எதையோ நினைத்து காலம் கடந்து விட்டது என்று சிந்திக்கிறாய்? காலம் கடந்தாலும் தரமான ஒன்றை தாமதமாகிவிட்டதோ என்று நினைக்க வேண்டாம். என் கண்மணிகள் கேட்டதை நல்லபடியாக அமைத்து கொடுப்பதற்கும் நிரந்தரமாக அமைத்து கொடுப்பதற்கும் தானே இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். நான் உன்னோடு இருந்தும் ஏன் இப்படி அலட்சியமாக செயல்படுகிறாய்? வாழ்க்கையில் ஒரு பிடிப்போடு இரு, நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை உன் தாயானவள் வாழ்க்கையின் உயரத்திற்கே அழைத்து செல்ல போகிறேன். இனி எதை நினைத்தும் கலங்காதே. சற்றும் அமைதியாக இருந்து வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று சிந்தித்து பார். உன்னையே நீ உணர்ந்து கொள். அப்போதுதான் உன் வாழ்க்கையின் ஆழம் உனக்கு புரிய வரும். நாம் தினமும் சந்திக்கின்ற பிரச்சனை அனைத்துமே புதிதாக இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் நீ அங்கு சோகம் என்று நினைத்து கொண்டு சோகத்தோடு இருந்து கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையின் அடுத்த பிரச்சனையில் நீ கவனத்தை செலுத்த முடியாது. அதனால் நான் சொல்வதை கேள். உனக்கான வெற்றியை தீர்மானிப்பது உன் கையில் தான் இருக்கின்றது. மற்றவர்கள் அப்படி சொல்லிவிட்டார்கள், இப்படி சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக எல்லாம் உன் மனதை நீ உடைந்து போக செய்து விடாதே. யார் எப்படி சொன்னாலும் சரி, உனக்கான வெற்றியின் தன்மையை உருவாக்குவதற்கு இந்த தாயே உன்னோடு சேர்ந்து உன் கரத்தை பற்றி கொண்டு உன்னோடு வேலைகளை செய்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் மனமருந்தவே வேண்டாம். நடப்பது எல்லாம் பார்த்து அமைதி கொண்டே இருக்கின்றாளே, ஒன்றுமே நடந்த பாடில்லையே என்று நினைக்காதே. எல்லாவற்றையும் நான் உனக்கு நல்லதை மட்டும்தானே செய்வதற்காக வந்து இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக கஷ்டம் கஷ்டம் என்று கஷ்டத்தை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? அந்த கஷ்டத்திலிருந்து வெளிவருவதற்கான முயற்சியை நான் உனக்குள் தந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே என்று தான் சொல்லிக் கொள்கிறேன். என் தங்கமே, தைரியமாக இரு. மற்றவர்களிடம் அன்பாக பழகி கொண்டு இருந்தாலும் ஏமாற்றத்தின் விளிம்பில் மட்டும்தான் நான் இங்கு சிக்கி தவித்து கொண்டு இருக்கின்றேன் என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். இந்த ஏமாற்றத்தின் விளிம்பில் இருந்து உனக்கான நல்லதொரு பயணத்தை நான் கற்றுத்தந்து எந்த விடியலுக்காக நீ காத்து கொண்டு இருந்தாயோ அந்த விடியலை தருவதற்காகத்தான் இந்த தாய் உனக்காகவே நான் தர வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் நம்பிக்கை என்றுமே வீண் போகாது. உன் அம்மையானவள் நீ உன்னு கூடவே இருக்கும் பட்சத்தில் எதை நினைத்தும் வருந்தாதே. உனக்கு நடக்க இருக்கும் விஷயத்தை எல்லாம் நம்பிக்கையோடு செயல்படுத்துவதற்குத்தானே வந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக தங்கமே நீ சற்றும் மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய்? ஒவ்வொரு வேளையிலும் உனக்கு நான் இப்படித்தான் நடக்கும் என்று சொல்லிவிட்ட போதிலும் நீ எதை நினைத்தும் மனம் வருந்தாதே என்று தான் சொல்கிறேன். ஏதாவது ஒன்றை என்னிடத்தில் நீ சமர்ப்பித்து விடு. அதையெல்லாம் விட்டுவிட்டு தேவையில்லாத மனபாரத்தை நீயாகவே எடுத்துக்கொள்ளாதே. நீ நேசித்தவர் உன் மீது அன்பாகவும் அக்கறையாகவும் தான் இருந்து கொண்டு இருக்கின்றார். உன் வேண்டுதல் என்றுமே வீண் போகாது. நீ வேண்டிய நற்செயலை சொல்வதற்கும் செய்வதற்கும் தான் யாருமே இல்லை என்று எண்ணிக்கொண்டிருந்தார். இதோ அவரே உன் கூட உனக்காக வந்து உன் வெற்றியை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதை பற்றியெல்லாம் மனமருந்தி கொண்டு இருக்காதே. உன் மனம் கலங்கி கொண்டு இருக்காதே. நீ கவலைப்பட்ட தருணத்திற்கும் உன் மனம் கலங்கிய விஷயத்திற்கும் நல்லதொரு விஷயத்தையும் நல்லதொரு தீர்வையும் தருவதற்கு இந்த வாராகியை துணை கொண்டு வந்திருக்கும் போது நீ எதற்காகவும் வருந்தவே வேண்டாம். உன்னை மற்றவர்கள் கேடு நினைக்கும் போது தைரியமாக சொல்லு, நான் இந்த தாய் வராகியின் செல்ல பிள்ளை, என்னை ஒன்றுமே செய்ய முடியாது என்று.
என் பிள்ளையே, அந்த அளவுக்குத்தான் உன் வாழ்க்கையின் உயரத்தை பதிப்பதற்கு இந்த தாயே நான் உன் துணை கொண்டு உனக்காகவே வந்திருக்கும் போது நீ எதற்காக இங்கு மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? கூடிய விரைவில் மற்றவர்களை உணரக்கூடிய காலம் வரத்தான் போகிறது. நான் எதை சொல்கிறேன் தெரியுமா? உனக்கு கேடு விளைவித்து விட்டு நிம்மதியாக இருந்து விடலாம் என்று நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை நினைத்தது தவறுதான், உனக்காக கேடு நினைத்தது தவறுதான் என்று அங்கு புரியும் காலமும் வந்துவிட்டது. அவர்களே உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்பார்கள். அது மட்டுமல்ல, நீயும் உனக்காக யார் இருக்கிறார், நீ நேசித்தவர் யார் என்று புரியக்கூடிய காலமும் நேரமும் வந்துவிட்டது. சற்றும் இனி மனம் தளராதே. நடப்பது யாவும் நல்லதாகத்தான் உனக்கு இங்கு நடக்கப் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.